அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வீர உரையாற்றுவார். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வீர உரையாற்றுவார்.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார்.
அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடி.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இரு பெரும் தலைவர்களை வணங்கி எழுச்சி பயணத்திலே ஆரணி சட்டமன்ற தொகுதியில் ஆரணியில் இந்த நகரமே குலுங்கின்ற அளவிற்கு மக்கள் வெள்ள காட்சி. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் ஆரணி சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களே சாட்சி. இந்த சிறப்பான எழுச்சி பயணத்திலே தலைமையுரையாற்றிய மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் சகோதரி திருமதி எல் ஜெயசுதா அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், சட்டப்பேரவை உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர் சகோதரர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், மரியாதைக்குரிய சட்டப்பேரவை உறுப்பினர், கழக விவசாய பிரிவு செயலாளர் சகோதரர் அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னாள் அமைச்சர், கழக அமைப்பு செயலாளர், இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் திரு வருகூர் அருணாச்சலம் அவர்களே, முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் ஆர் எம் பாபு முருகவேல் அவர்களே, கழகத்துடைய நிர்வாகிகள் திரு ஏ கோவிந்தராஜன் அவர்களே, திரு சேவூர் ஜே சம்பத் அவர்களே, திரு அரையாளம் எம் வேலு அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் திரு வக்கீல் கே சங்கர் அவர்களே, திரு ஜி வி கஜேந்திரன் அவர்களே, திரு ஏ அசோக்குமார் அவர்களே, திரு கொளத்தூர் பி திருமால் அவர்களே, திரு இ ஜெயபிரகாஷ் அவர்களே, திரு அருகாவூர் எம் அரங்கநாதன் அவர்களே, திரு எம் பாண்டியன் அவர்களே, திரு P N M N Mahesh Babu அவர்களே, திரு பாரி பி பாபு அவர்களே, திரு ஏ ஜி ஆனந்த் அவர்களே, பாஜக மாவட்ட தலைவர் திருமதி கவிதா வெங்கடேசன் அவர்களே, பாஜக மாவட்ட பொதுச்செயலாளர் திரு we Satish அவர்களே, புதிய நீதி கட்சி மாவட்ட செயலாளர் திரு ஜெயக்குமார் அவர்களே, புரட்சி பாரதம் மாவட்ட செயலாளர் திரு அரையானம் தாஸ் அவர்களே மற்றும் இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிர்வாகிகளை வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, நாம் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, தொழிலாளிகளே, வியாபாரிகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இங்கே ஆரணி சட்டமன்ற தொகுதியில் ஆரணியில் நடைபெறுகின்ற இந்த நகரத்தில் நடைபெறுகின்ற எழுச்சி பயணத்தில் இருக்கின்ற எழுச்சி அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு அடித்தளமாக இருக்கின்ற பகுதி இந்த ஆரணி சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை. ஸ்டாலின் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவு பகல் கனவாகத்தான் இருக்கும். மக்களுடைய ஆரவாரம், எழுச்சி, கட்சி அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற தேர்தலில் பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெறுவதற்கு இதுவே சாட்சி. இந்த ஆரணி பொறுத்த வரைக்கும் பட்டு என்று சொன்னால் ஆரணி, ஆரணி என்று சொன்னால் பட்டு, பட்டுக்கு பெயர் பெற்ற ஊர் ஆரணி. இந்த ஆரணியில் தயாரிக்கப்படுகின்ற பட்டு சேலைகள் உலகத்தரத்திற்கேற்ற சேலைகளாக இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக அளவில் பிரசித்தி பெற்ற பட்டு ஆரணி பட்டு. அதே போல விவசாயம் நிறைந்த பகுதி, விவசாயிகள், அதே போல கைத்தறி நெசவாளர்கள், இரண்டு தொழிலும் இந்த ஆரணி சட்டமன்ற தொகுதியிலே இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிலையை நாம் பார்க்கின்றோம். இரண்டு தொழிலுக்கும் அண்ணா திமுக ஆட்சியிலே நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுகிறோம். கைத்தறி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலமாக இந்த தொழில் சிறக்க அண்ணா திமுக அரசாங்கம் அடித்த அடித்தளம் அமைக்கப்பட்டது. விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு இருநூறு யூனிட், விசைத்தறிக்கு எழுநூத்தி ஐம்பது, நெசவாளர்களுக்கு பசு வீடுகள் கட்டி கொடுத்தது அண்ணா திமுக ஆட்சியிலே. கைத்தறி பிரிவில் தொழில்நுட்ப மேம்பாடு, வடிவமைப்பு மேம்பாடு, ரகமாற்றம், வணிக சின்னத்தை பிரபலப்படுத்துதல், சந்தை விரிவாக்கம், நடைமுறை மூலதனம் மற்றும் ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சிக்கு கைத்தறி ஆதரவு திட்டம் என்ற அறிவிப்பு கொடுத்து அதற்காக டிசைன் செய்வதற்காக நூத்தி இருபது கோடி ரூபாய் அண்ணா திமுக ஆட்சியில இதற்காக மானியம் கொடுக்கப்பட்டது. அதே போல கைத்தறி துணிகள் அதிகமாக நெய்யப்பட்டு தேக்க நிலையில் அடைந்த பொழுது அந்த கைத்தறி நெசவாளர்கள் என்னை சந்தித்து கோரிக்கை வைத்தார்கள். இந்த துணி கைத்தறி நெய்யப்பட்ட துணிகள் தேக்கப்பட்டிருக்கின்றது, அதை விற்பனை செய்வதற்காக அண்ணா திமுக அரசு உதவ வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ரிபைட் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசு. கைத்தறி நெசவாளர்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. கொடிசியா கோயம்புத்தூர் கொடிசியா வர்த்தக மையத்தில் ஜவுளி கைத்தறி விற்பனையை பிரபலப்படுத்த இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மாநில அரசு ரெண்டு கோடி ரூபாய் நிதியுதவியுடன் பன்னாட்டு ஜவுளி கண்காட்சி நடத்தி இந்த கைத்தறிக்கு புத்துயிரூட்டிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல அண்ணா திமுக ஆட்சியில பட்டு ரகங்களுக்கான சிறந்த நெசவாளர் விருது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டு முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தி ஆயிரம், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம், சிறந்த வடிவமைப்புக்கு முதல் பரிசாக இருபத்தி ஐயாயிரம், இரண்டாம் பரிசாக பத்தாயிரம் என்று அண்ணா திமுக ஆட்சியில இந்த கைத்தறி ஊக்குவிப்பதற்கு நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பட்டுக்கு அதே போல அதிமுக ஆட்சி கொரோனா காலம் ஒரு மோசமான நிலை. அந்த காலகட்டத்தில் இந்த நல வாரியத்தில் உறுப்பினராக உள்ள நெசவாளருக்கு தலா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு நெசவாளர்களுக்கு சுமார் பதினெட்டு புள்ளி ஒன்னு மூணு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. மேலும் கைத்தறி மற்றும் கைத்தறி பட்டு நெய்யும் தொழிலாளர்கள் நல வாரியத்தில் உறுப்பினராக இல்லாத நெசவாளர்கள் அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு நபர்களுக்கு தலா ரெண்டாயிரம் வீதம் பதிமூணு புள்ளி நாலு ஏழு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. ஆக மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நெசவாளர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கொரோனா காலத்துல முப்பத்தி ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் இந்த நெசவாளருக்காக தொகை கொடுக்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நெசவாளர்களுக்கு அஞ்சு லட்சம் வரை மருத்துவ காப்பீடு வழங்கப்பட்டது. அதே போல உயர் விளைச்சல் தரும் மல்பேரி ரகங்களை நடவு செய்த விவசாயிகளுக்கு சுமார் பதிமூணு கோடியும், சொட்டு நீர் பாசனத்திற்கு பதினேழு கோடியும், பட்டுப்புழு வளர்ப்பு குடில்கள் நிறுவிய விவசாயிகளுக்கு இருபத்தி ரெண்டு கோடியும் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. ஏன்னா பட்டு உற்பத்தி செய்வதற்கு இதையெல்லாம் விவசாயிகளுக்கு மானியமாக கொடுக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு கிலோ கிராமிற்கு நூறு வீதம் வெண்பட்டு நூல் உற்பத்திக்கு ஊக்கத்தொகை பட்டு நூற்பாளருக்கு வழங்கப்பட்டது. இப்படி பல திட்டங்கள் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்து நிறைவேற்றப்பட்ட அரசு அதிமுக அரசு என்பதை நேரத்திலே தெரிவித்து, பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்தில் தைப்பொங்கல் என்று எல்லா குடும்பத்தைக்கும் வேஷ்டி சேலை வழங்குவதற்காக கைத்தறியிலே ஆர்டர் கொடுத்து அதை நம்முடைய கூட்டுறவு நிறுவனத்தின் மூலமாக இந்த கைத்தறி நெசவாளர்களுக்கு உதவிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, பட்டுத்தறி நெசவு செய்பவர்களுக்கு அம்மா ஆட்சி காலத்துல எத்தனை தறி வைத்திருந்தாலும் அத்தனை தறிகள் மூலம் செய்யும் நெய்யும் பட்டு புடவைகளுக்கு முழுமையா ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. தற்போது அந்த ஆர்டர் வழங்கப்படுவதில்லை. அதிமுக ஆட்சியில எவ்வளவு தறிகள் நீங்கள் வைத்திருந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை அதிமுக ஆட்சியில கொடுத்தோம். பட்டு நெசவாளர்களுக்கு நிறைய கோரிக்கை கொடுத்திருக்கிறீங்க, அதையெல்லாம் அதிமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றி தரப்படும். அதே போல விவசாயம், இந்த பகுதியில் வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. ஆக அந்த வேளாண் பெருமக்களுக்கு நீர் முக்கியம். அந்த நீரை கொடுப்பதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளமெல்லாம் தூர்வாரப்பட்டது.
அதனால ஏரி ஆழமானது. மழைக்காலத்தில் பெய்கின்ற நீர் சேமித்து வைக்கப்பட்டது. நிலத்து நீர் உயர்த்த உயர்வதற்காக எடுத்த நடவடிக்கை. அதோடு விவசாயிகளுக்கு அந்த ஏரியில் அள்ளப்படுகின்ற வண்டல் மண் இலவசமாக அவருடைய விவசாய நிலங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆக இப்படி அற்புதமான திட்டம் விவசாயிகளுக்கு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம். அதோட மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட அரசு அண்ணா திமுக அரசு. ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இன்றைக்கு மழை, வெள்ளம், புயல் இப்படிப்பட்ட பேரிடர் காலங்களில் விவசாய பயிர்கள் சேதமடைகின்ற பொழுது காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு அதிக இழப்பீட்டு தொகையை பெற்றுத்தந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏன்னா விவசாயிகள் செழிக்க வேண்டும், அப்பொழுதுதான் தொழில் சிறக்கும், உணவு பஞ்சம் ஏற்படாமல் இருக்கும். அதற்காக அண்ணா திமுக அரசு பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதேபோல விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள கொள்முதல் செய்யப்பட்டது. அண்ணா திமுக ஆட்சியில பத்து நேரடி நெல் கொள்முதல் நிலையம் இருந்தது. தற்போது அது மூடப்பட்டு மூன்று அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம்தான் இப்பொழுது விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடிய கூடிய நிலை இன்றைய தினம் இருக்கின்றது. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விவசாயிகள் விருப்பப்படி எங்கெல்லாம் அதிக அளவில் நெல் உற்பத்தி செய்கிறார்களோ அந்த பகுதியில அரசின் சார்பாக நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்படும். அதோட அண்ணா திமுக ஆட்சியில் கொரோனா காலம் ஓராண்டு எந்த வேலையும் நடக்கல, மக்களுக்கு வேலை இல்லை. அந்த காலகட்டத்தில் மக்கள் சிரமப்படக்கூடாது என்பதற்காக ஓராண்டு ரேஷன் கடையில பன்னிரண்டு மாதம் விலையில அரிசி, விலையில சர்க்கரை, விலையில எண்ணெய் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஆயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தோம், பன்னெண்டு மாசம் கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, கர்ப்பிணி பெண்களுக்கு, முதியோர்களுக்கு, அதோட மாற்றுத்திறனாளிகளுக்கு நாள் ஒன்றுக்கு ஏழு லட்சம் பேர்களுக்கு ஒரு வருஷம் அவர்களுக்கு உணவு கொடுத்த அரசாங்கம் கொரோனா காலத்தில் அண்ணா திமுக அரசாங்கம். இதெல்லாம் ஒரு சாதனை. திமுக ஆட்சியில் இப்படிப்பட்ட ஒரு சாதனை கூட நிகழ்ந்ததா வரலாறு கிடையாது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள், அதே போல கல்லூரி மாணவர்கள், பள்ளிகள் மூடப்பட்டு விட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டதுன்னு ஒரு வருடம் அவர்களுக்கு படிப்பு, அந்த கல்வி கற்க முடியாத ஒரு சூழ்நிலை. மாணவர்கள் உழ மன உளைச்சல் இருந்தாங்க. அந்த கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்லேயே வகுப்பு நடத்தணும், ஆன்லைன்லேயே தேர்வு நடத்தணும், அது வெற்றி பெற்றாங்க. பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம், போட்டு கொடுத்தோம்ல.
அதே போல இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒரே ஒரு இடத்துல பனிரெண்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைச்சோம். பன்னிரண்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, இது அண்ணா திமுக சாதனை. அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, நான்கு பொறியியல் கல்லூரி, நான்கு வேளாண்மை கல்லூரி, ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், பிரம்மாண்டமான ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா எல்லாம் கொண்டாந்து அண்ணா திமுக ஆட்சியில. அதனால கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்ந்தது. மாண்பு நீதி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நூற்றுக்கு முப்பத்தி ரெண்டு பேர் தான் உயர்கல்வி படிச்சாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கின்ற பொழுது, மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது கல்விக்கு முன்னுரிமை, கல்வியிலே புரட்சி ஏற்படுத்தியதன் விளைவு அதிகமா நிதி ஒதுக்கீடு செய்தாங்க. அதனால கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்ந்தது. கல்லூரி அதிகமாக இருந்ததுனால கற்போடைய எண்ணிக்கை உயர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது நாட்டிலேயே உயர்கல்வி படிப்பதிலே முதல் மாநிலம் தமிழ்நாடு. ஒரு நாட்டுடைய பொருளாதாரம் சிறக்க வேண்டும் என்பதற்காக அங்கே கல்வி முக்கியம். அப்படி அந்த கல்வியை சிறப்பா நம்முடைய இளைஞர்களுக்கு கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டும் இல்லாம தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அதுல முக்கியமான அறிவிப்புகள் சிலவற்றை இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களாமா? இல்ல இல்ல உயர்த்தல இல்ல. அது மட்டும் இல்ல, அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளிகளுக்கு சம்பளம் உயர்த்தப்படுனாங்க. உயர்த்தினாங்களா? இல்ல. அது மட்டும் இல்ல, டீசல் பெட்ரோல் விலை குறைக்கிறாங்களா? குறைச்சாங்களா? நம்முடைய மாணவர்கள் இளைஞர்கள் கல்வி கடன் வங்கியில வாங்கினாங்க, அதை ரத்து பண்ணாங்க. ரத்து பண்ணாங்களா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுக்குறாங்களா? கொடுத்தாங்களா? எதுவுமே இல்லை. ஆக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில கொடுக்கப்பட்ட அறிவிப்பு அத்தனையும் வெற்றி அறிவிப்பாகத்தான் போய்விட்டது. ஆனா ஸ்டாலின் பேசுறார், திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது கொடுக்கப்பட்ட வாக்குறுதி தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்ய சொல்லிட்டு இருக்கார். உங்களுடன் ஸ்டாலின் இப்போ ஒண்ணு கண்டுபிடிச்சிட்டார், பேரை வச்சுட்டார். உங்களுடன் ஸ்டாலின் ஒரு பேரை வச்சு ஊர் ஊரா போய் அது கட்சியை சேர்ந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் போய் இதை பிரபலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதற்கு அரசு ஊழியர்களை பயன்படுத்தி வீடு வீடா போய் இதுல நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாகவும் இந்த நாற்பத்தி ஆறு பிரச்சனையை நீங்க சுட்டி காட்டினா அதை உடனடியா இந்த திராவிட மாடல் அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு சொல்லி தீர்வு காணப்படும் என்று ஒரு பொய்ய பகிரங்கமா சொல்லிட்டு இருக்கார். நாற்பத்தி ஆறு பிரச்சனை இருப்பதாக நாலு ஆண்டுகள் கழித்து தான் முதலமைச்சருக்கு தெரியுது. அப்படின்னா எப்படி நாட்டை ஆண்டிருப்பாருன்னு பாருங்க.
ஆக ஏற்கனவே இப்படித்தான் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாரு, ஊர் ஊரா போனாரு. அப்படியே ஒரு பெட்ஷீட்டை போட்டு திட்டில் அமர்ந்து முன்னாட மக்களை எல்லாம் அமர வச்சு உங்களுக்கு என்ன குறை இருக்குது அந்த குறையெல்லாம் மனுவா எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில போடுங்க, நான் பெட்டி பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை ஒழிச்சு பெட்டியை திறந்து மனுவை எடுத்து படிச்சு பார்த்து பிரச்சனை தீர்க்கணும்னு சொன்னாரா இல்லையா? செஞ்சாரா? அந்த மனுவை என்னாச்சுன்னே தெரியல. அப்படி ஏற்கனவே மக்களுக்கு என்ன பிரச்சனை மனுவா எழுதி பெட்டியில போட்டு எடுத்துட்டு போயிட்டீங்க. இப்ப எதுக்கு மறுபடியும் கொடுக்குறீங்க? ஆக அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது, அதுக்கு தந்திரமா மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி ஒரு நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அரங்கேற்றுகின்றார். ஆகவே அத்தனையும் ஏமாற்று வேலை என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு அறுபத்தி ஏழு சதவீதம் மின்கட்டணம் உயரும். அது மட்டுமல்ல, வீட்டு வரி ஆரணி நகராட்சி பேரூராட்சி எல்லாம் எடுத்துட்டீங்களா, அது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது சதவீதம் கடைக்கு வரி உயர்வு, வீட்டுக்கு நூறு சதவீதம் வரி உயர்வு. அதுபோல குடிநீர் வரி உயர்த்திட்டாங்க, குப்பைக்கு வேற வரி போட்டாங்க. இப்படி வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்துறதா இந்த ஆட்சியினுடைய சாதனை, வேற ஒண்ணும் கிடையாது. அது மட்டுமல்ல, அண்ணா திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய சொத்து, அண்ணா திமுக மக்களுடைய சொத்து. இது யார் வேணாலும் இந்த கட்சியில அண்ணா திமுக உறுப்பினராக இருக்கிறவங்க, நிர்வாக இருக்கின்றவங்க சிறப்பாக செயல்பட்டு மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்று தலைமைக்கு விசுவாசமா இருந்தா என்னை போல் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். திமுக திரு கருணாநிதி அவர்களுடைய குடும்ப சொத்து, அந்த குடும்பத்தில் தான் பதவிக்கு வர முடியும், வேற எவரும் வர முடியாது. அது ஒரு கார்பரேட் கம்பெனி, உண்மைதானே? வேற யாராவது வர முடியுமா? திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, அப்புறம் இன்பநிதி வரைக்கும் வந்துட்டாங்க. இது என்ன மன்னர் ஆட்சியா, மன்னர் பரம்பரையா? அது குடும்பத்தில் இருக்கிறவங்க தான் இந்த நாட்டை ஆள வேண்டுமா? இங்க இருக்கிறவங்க ராமசாமி, குப்புசாமி, கண்ணுசாமி யாராவது வந்து ஆளலாம்ல? இது ஜனநாயக நாடுங்க. இது அண்ணா திமுக மட்டும்தான் முடியும், வேற எந்த கட்சியிலையும் ஜனநாயகம் கிடையாது. ஆக நாங்களாம் இந்த கட்சியில் இருக்குங்காட்டி தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் வந்திருக்கிறோம். இந்த கட்சியில் இருக்குங்காட்டி தான் உங்களால முதலமைச்சராக வர்றதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஆக நான் ஒரு விவசாயியா இருக்கிறேன், இன்னைக்கு விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், வேற எந்த தொழிலும் எனக்கு கிடையாது. ஆக ஒரு விவசாயி இன்றைக்கு தமிழகத்துடைய முதலமைச்சராக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வரணும், அது அண்ணா திமுக மட்டும்தான் வர முடியும்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவர் அம்மா அண்ணா திமுக என்ற சொத்தை நம்மிடம் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். மக்களிடத்திலே கொண்டு மக்களிடத்திலே கொடுத்திருக்கின்றார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க வேண்டும். நம்முடைய தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தன் இறப்புக்கு பிறகும் தன்னுடைய சொத்துக்களை காது கேளாதோர் வாய் பேசாதோருக்கு எழுதி வைத்து மறைந்த தலைவன் உருவாக்கிய கட்சி அண்ணா திமுக கட்சி. அம்மா இருக்கின்ற வரை மக்களுக்காக உழைத்து மறைந்த தலைவி. ஆக இருவரும் தலைவர்கள் மக்களுக்காக தோன்றி உழைத்து மறைந்த தலைவர்கள் உருவாக்கி கட்டி காத்த கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, மீண்டும் மக்களால் இந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அதுக்காக நீங்கள் அத்தனை பேரும் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று இருக்கிற கூப்பி வேண்டி கேட்டு, நம்முடைய ஆரணி சட்டமன்ற தொகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஏழை மக்கள், அவள் வீடுகள் இருந்த வீட்டு மனை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த ஏழைகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்கள் ஏழைகளுக்கும் அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில் கட்டி கொடுக்கப்படும். நல்ல காங்கிரீட் வீடு, இப்ப கட்டுற வீடு மாதிரி எல்லாம் நினைச்சிடாதீங்க. பல லட்சம் மதிப்புள்ள அருமையான காங்கிரீட் வீடு ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும். எங்க பிரதான தேர்தல் அறிவிப்பு இதுதான் இடம்பெறும். அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் என்ன அதெல்லாம் பின்னாடி பார்க்கப்படும். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை தீபாவளி என்று வழங்கப்படும். ஒவ்வொரு தீபாவளிக்கும் வழங்கப்படும் நேரத்தில் சுட்டிக்காட்டி, ஆரணி நகர மைய பகுதியில் உள்ள சூரியகுளம் தூர்வாரி புனரமைத்து அண்ணா திமுக ஆட்சியில் அந்த கரை முழுவதும் நம்முடைய மக்கள் நடைபயணம் செய்வதற்காக இந்த ஆறு கோடியே நாற்பது லட்ச ரூபாய் கொடுத்தோம். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு அப்படியே கிட கிடப்பில் போட்டு தூர் மட்டும் வாரி இருக்காங்க. மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடனே இதற்கு தேவையான நிதியை ஒதுக்கி கரைகளை பலப்படுத்தி கரை முழுவதும் அற்புதமாக அமைக்கப்பட்டு இங்கு இருக்கின்ற மக்கள் நடைபயணம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இன்றைய தினம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணா திமுக ஆட்சி வருவதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நிற்க வேண்டும், நிற்க வேண்டும் என்று சொல்லி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.